இதயம் கனிந்த பணிவான வணக்கம் அன்பர்களே. பகவத்கீதையை சிம்பிளாக புரிஞ்சுக்க குருவருளும் இறையருளும் வேண்டி துவங்குவோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அத்தியாயம் ஆறுலேருந்து ஸ்லோகம் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு. முதல்ல ஸ்லோகம் இருபத்தி நாலு. சங்கல்ப பிரபவான் காமான் த்யக்த்வா சர்வானசேஷதஹ மனசைவேந்திரியக்ராமம் விநியம்ய சமந்ததஹ. இதோட அர்த்தம், ஒருவர் உலகாயுத எண்ணங்களாலும் கற்பனைகளாலும் எழும் ஆசைகளை முற்றிலுமாக துறந்து அனைத்து திசைகளிலிருந்தும் தம் புலன்களை தடுத்து நிறுத்தி மனதை கட்டுப்படுத்த வேண்டும். அடுத்து ஸ்லோகம் இருபத்தஞ்சு. ஷனை ஷனைருபரமேத் புத்தியா திருதி கிருஹீதயா ஆத்மசம்ஸ்தம் மனః கிருத்வா ந கிஞ்சிதபி சிந்தயேத். இதோட அர்த்தம், ஒருவர் சிறிது சிறிதாக மெதுவாக சீராக தம் மனதை உள்ளே இழுத்து உறுதியான புத்தியுடன் தம் ஆத்மாவில் நிலைநிறுத்த வேண்டும். பிறகு ஆத்மாவை தவிர வேறு எதை பற்றியும் சிந்திக்காது இருக்க வேண்டும். அடுத்து ஸ்லோகம் இருபத்தி ஆறு. யதோ யதோ நிஷ்சரதி மனச்சஞ்சலமஸ்திரம் ததஸ்ததோ நியம்யைதத் ஆத்மன்யேவ வசம் நயேத். இதோட அர்த்தம், நிலையற்ற அமைதியற்ற மனம் அலைபாயும் போதெல்லாம் தம் கவனத்தை ஆன்மாவில் நிலைப்படுத்தி கட்டுக்குள் வைக்க வேண்டும். இப்போ இந்த ஸ்லோகங்களோட விளக்கத்தை சிம்பிளாக புரிஞ்சிக்க முயற்சி செய்வோம். நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்த்தோன்னா பலவிதமான ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இப்படி ஒரே கலேபரமாக ஆர்ப்பாட்டமாக இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். அதுக்காக நாம் ரொம்பவே மெனக்கடுறோங்க. ஏதோ ஒரு பார்ட்டி, ஃபீஸ்ட்டு, காலா அப்படின்னு நம்ம செலப்ரேஷன் எல்லாம் நேரத்தை வீணடிக்கிறதாகவும் காசுக்கு வந்த கேடாகவும் செலவை அதிகரித்து ஆடம்பரமான வாழ்க்கை போக்கில் நம்மளை இழுத்துட்டு போகுதுங்க. இந்த கொண்டாட்டங்கள் எல்லாமே நம்மளை வெளிமுகமாக இழுத்துட்டு போய் மற்றவங்க பார்வையில் நாம் எப்படி இருக்கணும், எப்படி ட்ரெஸ் பண்ணணும், என்ன கிஃப்ட் கொடுக்கணும்னு நம்மளை ஒரு ஒருவித பதட்டத்தோடு வச்சுருக்கோம்.
இப்படி நாம் கொண்டாடுற எல்லாமே நம்ம புலன்களை சென்சஸ் சார்ந்து வெளி உலகத்தில் நம்ம கவனத்தை ஈர்க்கும் வேலையை சிறப்பாக செய்யுதுங்க. அதனால் நாம் ஒரு கட்டத்தில் பாதிக்கப்பட்டு நிம்மதியை இழக்கிறோம், கஷ்டப்படுறோம். எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றினோன்னா எப்படி அது இன்னும் பற்றிக்கிட்டு ஜிகு ஜிகுன்னு எரியுமோ அந்த மாதிரி நம்ம ஆசைகளுக்கு எல்லாம் நாம் கொடுக்குற கவனமும் கற்பனையும் தான் எண்ணெயாக இருக்குதுங்க. இந்த உலக விஷயங்களுக்கு, அல்ப ஆசைகளுக்கு, கற்பனை எண்ணங்களுக்கு நாம் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ், கவனத்தை குறைச்சிக்கிட்டா இந்த ஆசைகளோட தாக்கமும் குறையுங்க. இதைத்தான் பகவான் கிருஷ்ணர் இருபத்தஞ்சாவது ஸ்லோகத்தில் சொல்கிறார். வெளி உலக ஆட்டம் பாட்டம் எல்லாமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நாம் நம்ம கவனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக சீராக வெளி உலக ஆர்ப்பாட்டம் கொண்டாட்டங்களில் இருந்து நம்ம மனசை உள்ளே இழுத்து புலன்களால் கிடைக்கக்கூடிய இன்பங்களிலிருந்து திசை திருப்பி உறுதியான புத்தியுடன் நமக்குள்ள நம்ம இதயத்தில் குடிகொண்டிருக்கும் ஆத்மாவில் நிலைநிறுத்தணும்னு சொல்கிறார். இதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் மெதுவாக தான் அடைய முடியும், ஒரேடியாக கம்ப்ளீட் கண்ட்ரோல் கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்கிறார். மனசை அடக்கி ஆளவும் முடியாதுங்க. எப்போவெல்லாம் நம்ம ஃபோர்ஸ்ஃபுல்லாக மனசை அடக்க முயற்சி பண்ணுறோமோ அப்போவெல்லாம் அது திமிரிக்கிட்டு வெளியே போகத்தான் ட்ரை பண்ணும். அதனால தான் சனை சனை கொஞ்சம் கொஞ்சமாக திசை திருப்பணுங்கிறார் பகவான். இந்த ஸ்லோகத்தில் உப்பரமதே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உப்ப அப்படின்னா நியர்னஸ், நெருக்கம், மிக அருகில் இருத்தல் அப்படின்னு அர்த்தம். ரமண அப்படின்னா ரமிக்கிறது, அதாவது ஆனந்தத்தில் திளைக்கிறதுன்னு அர்த்தம். ஸோ உப்பரமனான்னா நம்ம தியானத்தின் மூலம் நம்ம கவனத்தை நம்ம இதயத்துக்குள் இருக்கிற ஆத் ஆத்மானுபவத்தில் திளைக்க வைக்கிறதுன்னு அர்த்தங்க. இப்படி நம்ம இதயத்தின் ஆழத்தில் இருக்கும் ஆன்மாவில் நம்ம கவனத்தை நிலைநிறுத்தும் போது நமக்கு நிம்மதியும் அமைதியும் நிரந்தர ஆனந்தமும் கிடைக்குங்க. ஒரு புத்திசாலி இதைத்தான் பண்ணணும்னு பகவான் சொல்கிறார். புத்தியா திருதி கிரகீதையா அப்படின்னா நம்ம புத்தியை தெளிவாக வச்சுக்கிட்டு உலகாயுத எண்ணங்களாலும் கற்பனைகளாலும் எழும் ஆசைகளை முற்றிலுமாக துறந்துட்டு எல்லா பக்கம் இருந்தும் வரும் ஆசைகளையும் எல்லாத்துக்கும் அலைபார மனசை புலன்கள் மூலம் நம்ம அனுபவிக்கிற அல்ப விஷயங்களை தவிர்த்துட்டு நம்ம மனசை வெளி விஷயங்களில் இருந்து தடுத்து நிறுத்தி கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறார் பகவான். இதைத்தான் நம்ம தியானம் பண்ணும்போது நம்ம மனசை ஃபோர்ஸ்ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணாமல் அதுக்குன்னு ஒரு மைல்டு சஜஷன் மட்டுமே கொடுக்குறோம். அதாவது தெய்வீக ஒளி நம்ம இதயத்தில் இருக்குதுன்னு நம்ம மனசுக்கு ஒரு தாட் சஜஷன் கொடுக்குறோம். இப்படி ரெகுலராக நம்ம தியானம் பண்ணும்போது நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மனசு வேறு எதுலேயும் சிதறாமல் அந்த ஆத்மாவில் கவனம் வைக்க பழகுங்க.
பிறகு ஆத்மாவை தவிர வேறு எதை பற்றியும் சிந்திக்காமல் இருக்கணுங்க. இதைத்தான் ஆத்ம சம்ஸ்தம், அதாவது be still and remain as the self. அந்த ஆத்மாவை தவிர மற்ற எதையுமே இக்னோர் பண்ணிவிட்டு ஆத்மாவில் மட்டுமே கவனத்தை வச்சு வாழ பழகணுங்க. நம்ம மனசு நிலையற்றது, அமைதியற்றது. அது கண்டதுக்கெல்லாம் அலைப்பாயும், பார்க்குறதையெல்லாம் அடையணும்னு ஆசை வைக்கும். அப்படி மனம் அலைப்பாயும் போதெல்லாம் நம்ம கவனத்தை ஆன்மாவில் நிலைப்படுத்தி கட்டுக்குள் வைக்கணும் அப்படின்னு ஸ்லோகம் இருபத்தாறில் பகவான் கிருஷ்ணர் சொல்கிறார். ஸோ இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்ட நாம் இந்த அல்ப சந்தோஷத்தை கொடுக்குற புலன் சார்ந்த ஆடம்பர ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்களை எல்லாம் விட்டுட்டு சிம்பிளாக லைஃப்பை லீட் பண்ணி நம்ம இதயத்தில் உள்ள ஆன்மாவில் கவனம் செலுத்தி தொடர்ந்து தியானம் பண்ண முயற்சிப்போம். நிம்மதியை, அமைதியை, பரமானந்தத்தை, பேரானந்தத்தை அனுபவிப்போம். நல்லது. நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி.